மழை கிடிமுடி கிடிமுடி.
கொஞ்சம் தலையெடுங்கம்மா, பிள்ளை தெரிய மாட்டேங்குது.
நேரம் வந்துருச்சா?
கீழே கொஞ்சம் குனியா.
கோணையா வச்சிருக்கிறீங்க பையன். நெத்தி சுட்டி கோணையா வச்சிருக்கிறீங்க.
போதும் போதும் விடுங்க.
ஆ ஓகே.
செடியில பூவா வச்சுட்டு கம்மியா இருக்க மாட்டேங்குது, முடியலையா?
எங்கண்ணா கோணையா இருக்குது? நேராத்தான் இருக்கு, நேராத்தான் இருக்கு.
ஆ ஓகே.
ஆனா ஒட்டு முடியாத வச்சு விடுங்கம்மா.
ஒன்னோட எங்க சித்தப்பி வாங்கல.
அதெல்லாம் வீட்டுக்கு வைக்கிறப்ப வைக்க முடியும், பேசாம வரல.
நல்லா எடு.
ஆமா வாங்க முடிச்சில்ல.
இந்த என்ன இருக்குது?
நிக்காது,
பூ நிக்க மாட்டேங்குது. சீத்தை எப்படி வைக்கிற பூ?
நிக்காது.
இது மனோரஞ்சி வந்தல.
மேல தள்ளி வைமா.
நீ எல்லாம் ஒரு பொண்ணு
இந்தா
இங்க தள்ளி வச்சிருங்க.
பிள்ளை, உனக்கு தான்
இங்க வை.
ஊசி எத்தனை ஊசி?
வைக்கணும்.
அந்த ஊசிய
இல்லை நல்லா தான்
எப்படி நான் பூ வைக்கிறேன்?
ஏய் நெட்டா தொங்க பூ நான் நிக்க தொங்குது.
அதே நிக்க மாட்டேங்குது.
பூவையாவது இருக்குது. பூவை நெட்டாவே தொங்க விடுங்க.
அந்த பூ கீழே விழுந்துச்சு.
மொத்தமா வச்சு குத்துனா எப்படி நிக்கும்?
பூ தொங்கணும் இந்த மாதிரி வாங்கிட்டு வரணுமா?
இருக்குது.
ஊசில
தலையில இருக்க ஹேர் பின்லாம் கழட்டி கொடுங்க.
ஏ இந்த ஹேர் பின்ன உருவி இல்லாட்டி குத்திட்டு அந்த மேல டப்பூசியை
நான்
போன கூட பண்ணிருக்கலாம்.
குத்துங்க.
நிக்க வைக்கிறேன், நீங்க ஊசியை மட்டும் கொடுங்க.
வீட்டுல ஓட இருந்துச்சு, எடுத்துட்டு வந்துருப்போம்.
எங்க ஊசியை காணோம்?
ஏ ஊசி நீ வாங்கிட்டு வந்தா ஊசி கொடுக்க முடியும்.
எங்க ஊசி நீ இப்ப எங்க வாங்கிட்டு ஊசி நான் கேக்குறேன்.
நாங்க
அந்த பைக்குள்ள பாரு, அந்த பைக்குள்ள பாரியா.
இப்பதான் கேட்டேன்.
அந்த அப்படியே அட்டையோட கொடுத்தல
பையன் எங்க? அந்த பையன், அந்த பையன், அந்த கிளிப்பை பூரா நீ கொண்டா, நான் வைக்கிறேன்.
குத்துங்க.
ஏ சைடில் வைங்கம்மா அங்கிட்டு. ஆ ஏ மல்லிகைப்பூ வச்சு விடு, கணவரி வைங்க.
பூவை நிக்க வச்சுட்டா.
அண்டு குத்துங்க தலை கிள.
பூவை வச்சுட்டோமா இல்லையா?
ரோஸை குத்துங்க.
ரோசெல்லாம் குத்தியாச்சு அந்த சைடு.
ஏ சிவா, நீங்க போட்டோக்கு போஸ்குள்ள.
போட்டா கோசுக்குள்ள.
ம்
சிரி சிரி
சைடா திரும்ப அப்பதான் லைட்
ஸ்மைல் ப்ளீஸ், ஸ்மைல்
சிரிமா.
பெரிய உள்ள மாதிரி தான் இருக்கு.
Shivani, smile.
வாங்குறாங்கிட்டு துண்டு இல்லையால? இல்ல துண்டு இருந்தா கொடுங்க பாவுறேன்.
இல்ல லிப்டிக்.
அடா இல்ல நான் இருக்கு ஒரு இருக்கு.
லிப்டிக் போடுறது ஒரு குத்தமா?
ஆமா
மழைக்கு கொப்பிட்டு மழை வருது.
அழகா வாங்க மழை வந்துருச்சு.
நட்சத்திரம்
போடுங்க லிப்டிக் நல்லா
நம்ம போவோம்.
அதான
இந்த பிள்ளை மேக்கப் செட்டே வச்சிருக்குல்ல.
மேக்கப் பண்றதெல்லாம் என்னைய எடுக்கிற பவுடர் அடிக்க
லைட்டா அப்படியே
கண்ணுல வர்றது போட்டு விடுங்க.
அதெல்லாம் இப்போ போட முடியாது.
இவரு பாரு, மேக்கப் பண்ற கூட விட மாட்டேங்கிறாரு.
அன்னைக்கு நாங்கெல்லாம் மனோரஞ்சிதத்துக்கெல்லாம் வெள்ளனே போயிடணும். நீங்கள் சொன்னதுமே வந்தால் தான் அதெல்லாம் ரெடி ஆக முடியும்.
ஆனா தள்ளுங்க, அவர் மேக்கப் பண்ணிட்டு வீடியோ எடுக்கட்டும். அவரே எடுக்கட்டும்.
இல்லை லிப்டிக் போட்டுக்கலாம்.
என்னமோ போடுங்கள போடுங்கள
கண்ணுலயே போட்டு விடுங்க.
பாரதி
போடுங்களா போடுங்கள போங்க, இன்னும் செய்யுங்கள.
ஐயா ஐயா ஐயா, கையில தொட்டு தடவு.
அது அந்த அளவுக்கு பவர் இல்லைல்ல.
ஏ குங்கும பொட்டுலாம் இல்லையா?
இந்த என்ன இருக்குது?
கொண்டங்க.
ஒரு பொட்டுக்கு வேற ஏதாச்சும் பொட்டு சின்னதா வச்சு வைக்கிறேன்.
ஊக்கு இந்த ஊக்கு இருந்தா கொடுமா. குத்துறது இது
வாழை செய்யல அப்படி.
ஏன் இந்த கண்ணுல வர்றது இருந்துச்சுன்னா அதை போட வேண்டியதானே?
அந்த பிள்ளை டப்பால தான் அப்படி இப்படி கமுத்து விட்டு இப்படி அந்த
ஊக்கு இல்லையா?
டப்பா இதுக்குள்ள தான் இருந்துச்சு.
இதுல
பைக்கில் இருக்குது, இந்த பையில இருக்குது.
ஏ கண்ணுல வர்றது இருந்துச்சுல அதையும் போடுங்க.
எங்கெல்லாம் இருக்குது கண்ணில் ஓடுறது?
ஏன் அதுக்குள்ளதான் போட்டா வர?
ஏ இந்த லிப்டிக் போட்டுள்ள
போட்டுல
எங்க இந்த கண்ணுல வர்றது எது?
கண்ணில் ஓடுறது அஞ்சாறு மண்ணத்தையும் போடணும்.
அந்த உள்ள கண்ணு தண்ணி கலங்குது பாரு.
இதுதான் இருக்குது, இதுதான் இருக்குது.
எங்க லைட் அடிக்கவங்க தான் உந்தியே வருவாங்க.
கருப்பட்டு இல்லை.
இப்போ ஓகே.
கண்ணில் ஓடுறதை கொடுங்க, கண்ணில் ஓடுறதை கொடுங்கன்னா அஞ்சாறு மண்ணை போடுங்க.
வேற பிள்ளைய இருட்டுக்குள்ள வச்சு எடுத்துட்டு இருக்கிறா.
ஓகே, போங்க,
அப்பத்தான் பளிச்சுன்னு தெரியும்.
போதும் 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 போதும்.
போதும், வாங்க அண்ணா. முடிஞ்சுல்ல, அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
என்ன வேணும் உனக்கு சொல்லுங்க, செஞ்சு வரேன்.
மழை வர போதுமா, கொண்டு போய் குடிச்சிட்டு விடுங்கம்மா.
இங்கே 9 மணிக்கு தான் ஒன்றும் சொல்லியிருக்கிறேன். சும்மா சும்மா.
9 மணி வரல.
முன்னாடி எடுத்து போடுங்க, அப்பவே நல்லா இருக்கும்.
நல்ல நேரத்தை பாருமா.
இல்ல ஒரு சைடு மட்டும் போட்டதே நல்லா இருக்கும்.
என்ன ஒதுங்குங்க, அவர் வாடு வீடு எடுத்துட்டு போறாரு.
இது என்ன அது?
ஒதுங்கி உட்காந்துருக்குமா?
கனாமரையில வேணாம், மல்லி போட்டா மட்டும்தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். கணாமரை போட்டா தான் நல்லா இருக்கும்.
ஏ மல்லி கனாமரம் வெளியே எடுத்து
ஆ டப்புல.
சிரிப்பாப்பா.
சிவானி ஒரு ஸ்மைல் பண்ணு சிவானி.
ஏன்டா இப்படி கொடுமை செய்யற?
சிரிக்கும் போது அங்க எடுனே, இங்க ஏன் எடுக்கிற?
பாக்காக்கட்டு
அங்க எடுனே. ரைட் அங்க எடுத்து இங்க ரைட் எடுக்கிற.
போங்க. ஐயோ, நான் வரல, நீ கூப்பிடல. நான் வந்து நைட்டு போட்டிருக்கேன், நாலு தானே பாக்கு. நான் என்ன கொடுக்க சொல்லு.
இப்பதான் குடுங்கன்னு சொன்னீங்க.
இதுல வைங்க.
இரு இரு, மாலை ஓட்டு பொட்டு வைக்கிறதுல கால்ல விழுகிறது.
மாலை வாங்கிட்டு வந்து
ஏன் மாமா
ஏ பொண்ணு
எந்திரிச்சு வாயா.
மாமிங்க மாலையை வாங்கிட்டு வந்து உள்ள விடுங்க போங்க.
ஊசி வாங்க சொல்ல கேட்காம ஊசி
போதும் போதும்.
மாலை போடும்போது
மாலை.
என்ன வானா கட்டி விடுனா நீ நாக்கு பிரச்சனை பயந்துருவனா?
என்ன பிரச்சனை இப்ப? ஏய், எங்கடா நம்ம பிள்ளை, எங்கடா நம்ம பிள்ளை? கூட வீட்டுல உள்ள விடுங்கம்மா போட்டா. என்ன மாலை வேணும்? இன்னைக்கு மாலை நாளைக்கு வாங்க மாட்டாப்ப. ஏதுக்குமா மாலை மாலை ஓட சொல்ற?
இங்க என்னைய பாரு, மாலைய போட்டு உள்ள விடுவாங்க.
இப்போ திரும்பி சொல்லு என்னன்னு.
மாலை எங்க? மாலை எங்க மாமா இது நியாயமா மாமன் இருந்தா
ஆ ஆ.
நாகப்பிள்ளை ஒரு போட்டோ எடு. இங்க வரு, நாகப்பிள்ளை ஒரு போட்டோ. அந்த பிள்ளை எடுக்க, அந்த பிள்ளைக்கு ஒன்று செட்டப் பண்ணுது. நல்லா நின்னுல
நல்லா கூட நிக்கிறேன். நில்லுல நில்லுல.
எடுன.
ரெண்டு ஆள் நின்னுங்க, ஓட்டி நின்னுங்க, போட்டோ எடுக்கிறேன்.
ம், செட்டாப்புக்கு விடத்தேன்.
எங்களை கொஞ்சம்.